ஹாய் மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நாம் ஒரு ஸ்பெஷல் ட்ரிப் போக போகிறோம். எங்கன்னு தெரியுமா? நேராக ராமேஸ்வரத்துக்கு. அங்கே இருக்கிற அந்த பிரம்மாண்டமான ராமநாத சுவாமி கோயிலுக்குள்ளே ஒரு மேஜிக் டூர் அடிக்க போகிறோம். ரெடியா? வாங்க. ராமேஸ்வரம் இந்த பேரை கேட்டாலே ஒரு வைப் வருதுல்ல. இது வெறும் கோயில் இல்லைங்க, ஒரு டைம் மிஷின் மாதிரி. ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ராமர் ராவணனை சம்ஹாரம் பண்ணிட்டு அந்த பாவம் போகணும்னு இங்கே வந்து சிவலிங்கத்தை பூஜை பண்ணாராம். ஆஞ்சநேயர் கைலாசத்துல இருந்து லிங்கம் கொண்டு வர லேட் ஆனதும் நம்ம சீதாதேவி கடற்கரை மணல்ல ஒரு லிங்கம் செஞ்சுட்டாங்களாம். அந்த லிங்கம் தான் நம்ம ராமநாத சுவாமி. என்ன ஒரு ஸ்டோரி இல்லையா? சரி, கோயிலுக்குள்ள போலாமா? முதல்ல நம்ம பார்க்க போகிறது அக்னி தீர்த்தம். அட, இது சும்மா ஒரு கடல் இல்லைங்க. சீதா அக்னி பிரவேசம் பண்ணப்ப அவளை தொட்ட பாவம் போக அக்னி பகவான் இங்கே வந்து குளிச்சாராம். அதனால தான் இதுக்கு அக்னி தீர்த்தம்னு பேரு. இங்கே ஒரு டிப் சொல்கிறேன். காசி யாத்திரை போகிறவங்க முதல்ல இங்கே வந்து குளிச்சுட்டு இங்கே இருந்து மணல் எடுத்துட்டு போய் காசியில் இருக்கிற கங்கையில் போட்டுட்டு அங்கே இருந்து கங்கை தீர்த்தம் எடுத்துட்டு வந்து இங்கே ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணணும். இதுதான் சம்பிரதாயம். அடுத்து கோயிலுக்குள்ளே இருக்கிற அந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள். அடே அப்பா, ஒவ்வொரு தீர்த்தத்துக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் பவர் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு கிணத்துலையும் ஒவ்வொரு டேஸ்டில் தண்ணி இருக்குமா. இந்த இருபத்தி ரெண்டு கிணறுகளும் ராமரோட அம்புகளால் உருவானதுன்னு ஒரு ஐதீகம். இந்த தீர்த்தங்களில் குளிச்சா நம்ம பாவங்கள் எல்லாம் நீங்கி புண்ணியம் சேருமாம். ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, அந்த ஃபீலே வேற லெவல். அப்புறம் இந்த கோயிலோட பிரகாரம், இதுதான் உலகத்திலேயே நீளமான கோயில் பிரகாரம்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு தூண்கள். அதுவும் ஒரே மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு தூணும் ஒரு தனித்துவமான வேலைப்பாடுகளோடு இருக்கும். இந்த தூண்களுக்கு நடுவில் நடந்து போகும்போது ஒரு மாதிரி ராயல் ஃபீல் கிடைக்கும். அந்த காலத்தில் நம்ம ஆர்கிடெக்ட்ஸ் எவ்வளவு ஜீனியஸாக இருந்திருக்காங்கன்னு நினச்சி பார்க்கவே பிரமிப்பாக இருக்கும். ஸோ மக்களே, இதுதான் நம்ம ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலோட ஒரு சின்ன ட்ரிப்பு. இந்த கோயிலுக்குள்ளே இன்னும் நிறைய மிஸ்டரிஸ், நிறைய கதைகள் ஒளிஞ்சிருக்கு. நீங்கள் நேரில் வந்து பார்த்தா தான் அந்த வைப் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவோட வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கோட உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.